ஸோ இப்போ மதுரையில் முருகன் மாநாட்டுக்காக பார்த்தீங்கன்னா இந்து முன்னணி நடத்தக்கூடிய முருக பக்தர்கள் மாநாடு, இதற்காக அனுமதியெல்லாம் ஆரம்பத்தில் மறுக்கப்பட்டுச்சு. அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல விமர்சனம்லாம் வந்துச்சு. இது வந்துட்டு அரசியல் மாநாடு, சங்கிகள் நடத்தக்கூடிய மாநாடு, இந்துக்கள் வந்து பிரித்து பார்க்கக்கூடிய மாநாடு அப்படின்லாம் சொல்லி விமர்சனம் வந்துச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த ஆறுபடை வீடுகளுக்கெல்லாம் வந்துட்டு அங்கே வந்து ஒரு செட்டப் வச்சு அங்கே வழிபடணும் அப்படின்னு சொன்னதுக்கு அதுவும் அனுமதி மறுக்கப்பட்டுச்சு.
ம்
இப்போ நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா அதுக்கான அனுமதிலாம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது முருகனை பற்றி தமிழ்நாட்டில் வந்து தமிழ் கடவுள்னா முருகன். தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் ஆணும் ஆண்களும் பெண்களும் பார்த்திங்கன்னா இந்துக்கள் மத்தியில் முருகனையும் ஐயப்பனையும் ஈக்குவலாக தான் பார்ப்பாங்க. நீங்கள் ஐயப்பனையும் திட்டு வந்து நீங்கள் சர்வசாதாரணமாக அவர் ஐயப்பனுடைய வரலாறை கொச்சப்படுத்தி வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நீங்கள் தப்பிக்க முடியாது. அதே போல் முருகன் தான் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மே மாதத்துக்கு பிறகு இந்த திமுக ஆட்சி வந்த பிறகு கந்தசஷ்டி கவசத்தை கொச்சைப்படுத்தி அது ஒவ்வொரு வரிகளையும் ஆபாசமாக பேசி அவ்வளோ கொச்சப்படுத்தி யூடியூபர்கள்லாம் வழக்கு செய்து கூட அவர்களை அரெஸ்ட் பண்ணலை. அப்படிப்பட்ட ஆட்சி தான் இது வந்து. அடியே மீனாட்சி உனக்கு தேடி மூக்குத்தி கிள கிளத்தடி கள்ளி என்று சொன்னவர்களும் அண்ணா அவர்கள் சொன்னார்கள். சிதம்பரம் நடராஜர் கோயிலை என்று வைத்து வெடிவைத்து தற்போமோ அன்றுதான் எங்கள் வாழ்க்கையில் பொன்னால் என்ற கட்சிகளும் இன்று திமுகவில் தான் ஐக்கியம் இருக்கிறாங்க. இது வந்து அரசியல் மாநாடு அல்ல, இது ஒரு ஆன்மீக மாநாடு. திருப்பரங்குன்றத்தை வச்சு அவங்க மதுரையில் இந்த முருக மாநாடு நடத்துகிறாங்க. நீங்கள் பாட்டிலே பார்த்துருப்பீங்க, திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் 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 என்றால் இந்த முருகன் மாநாடு நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இந்த மாற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தமிழகத்தில் சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் என்டிஏ கூட்டணி ஆட்சியை கைப்பற்றும். அதுக்கு முருகன் வேல் கொண்டு காப்பாற்றுவார். கந்தனிடம் சொல்லுங்கள் என்ன வேண்டும் கூறுங்கள், வந்தவினை தீர்ந்து விடும் மற்றவற்றை தள்ளுங்கள். அந்த பாட்டு கேட்கும்போதே நமக்கு மனசுக்கு வந்து ஒரு பெரிய இதில் எப்படின்னா முருகனுடைய பாடல் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நீங்கள் முருகனுடைய வரலாற்று பாடலே பார்த்தீங்கன்னா சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, அந்த பாடலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பாடல். அது மாதிரி அந்த தேவரின் தெய்வம் படத்தில் கூட பார்த்தீங்கன்னா இடையில ஒரு வரி வரும் பாருங்க, மங்கையரின் குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று, பாடுகின்ற ஏழைகளை காணும் முகம் ஒன்று, சஞ்சலத்தில் வந்தவரை தாங்கும் முகம் ஒன்று, ஜாதி மத பேதமின்றி பார்க்கும் முகம் ஒன்று, நோய் நொடிகள் தீர்த்து வைக்கும் வண்ண முகம் ஒன்று, நோய் நொடிகள் தீர்த்து வைக்கும் வண்ண முகம் ஒன்று, நூறுகம் நூறு முகம் காட்டுதம்மா ஆறு முகம் இங்கு, ஆறு முகம் இன்று இங்குன்னு சொல்லி திருச்செந்தூரின் கடலோரத்தில். காரணம்னா இந்த அறுபடை வீட்டில் நாலு படைகள் தென் மாவட்டத்தில் இருக்கிறீங்க. அதாவது அறுபடை வீடுனா தென் மாவட்டத்தில் போனால் திண்டுக்கல் இருக்குது, பழனி முருகன் கோயில், தண்டபாணி கோயில், அப்புறம் திருப்பரங்குன்றம், அடுத்தது அதே ம வந்து பார்த்திங்கன்னா பழமுதிர்ச்சோலை இருக்குது, அதுக்கு பேர் திருச்செந்தூர், தூத்துக்குடி மாவட்டத்தில் திருச்செந்தூர் இருக்குது. ஸோ இந்த அறுபடை வீட்டில் ஆறு படை வீட்டில் நாலு படைகளும் தென் மாவட்டத்தில் இருக்குது. நீங்கள் நடந்த கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தென்னகத்தில் பார்த்தீங்கன்னா பத்து நாடாளுமன்ற தேர்தல் தொகுதியில் அஞ்சு தொகுதியில் BJP இரண்டாவது இடத்துல தான் வந்தது. அதனால தான் ramasrinivasan பாஜக பொதுச்செயலாளர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த முருகன் மாநாடு அரசியல் மாநாடு அல்ல, ஆன்மீக மாநாடு. காரணம் என்றால் ஒரு நாட்டில் ஒரு மக்களை வெறும் சட்டத்தால் மட்டும் தீர்க்க முடியாது. அதற்கு முன்பு அதற்கு பின்பு கான்மி ஆன்மீகம், கலாச்சாரம், கல்வி, பண்பாடு, போதனைகள் இதெல்லாம் வச்சு தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை கொண்டு பயணம் பண்ணுறது பண்ணக்கூடியது. இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் பார்த்திங்கன்னா கல்வித்துறையிலே போதை, கஞ்சா, அடி தடி, கொலை, கொள்ளை, வழிப்பறி, பித்தலாட்டம், ஃப்ராடு, முள்ளமாரி, கேப் மாதிரி, ஃபோர் டுவெண்ட்டி, ஸ்நாச்சிங், கிட்னாப்பிங் இதெல்லாம் தமிழகத்தில் நீர்க்கமான இருந்திருக்காருன்னா ஆன்மீகத்திலையும் நாட்டம் வைக்கிறது கிடையாது இந்த அரசாங்கம். பள்ளிக்கூடத்துலேயும் நல்ல நூல்களில் வந்து நல்ல ஆன்மீக சிந்தனைகளை அந்த படிப்பும் போதிக்கிறது கிடையாது. அப்போ என்ன பண்ண முடியும்னு சொல்லுங்கள். அப்போ ஆன்மீகம் வந்து ஒரு வழிகாட்டி. சுவாமி விவேகானந்தர் கூட அதான் சொல்கிறார், ஆன்மீகம் என்பது வழிகாட்டி. அரசியல் இருந்தாலும் ஆன்மீகத்தை நோக்கி பயணத்தை தான் நிற்க, இது ஃபீல்டுக்கு நிற்க முடியும். ஜெயலலிதா அம்மையார் ஆன்மீகம் அரசியல்வாதி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆன்மீகம் அரசியல்வாதி. நம்முடைய ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் இருந்து இன்னைக்கு நாட்டை ஆளக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் ஆன்மீகம் அரசியல்வாதி. யூபி சிஎம் ஆதித்யா யோகி ஆன்மீகம் அரசியல்வாதி. ஆந்திரா டெப்டி சிஎம் பவன் கல்யாண் ஆன்மீகம் அரசியல்வாதி. கரெக்ட் தானே இல்லையா? ஸோ அப்படிப்பட்டிருக்கும் போது இன்றைக்கி எல்லாமே தமிழ்நாட்டினுடைய முன்னாள் பாஜக தலைவர் Annamalai அவர்களும் சரி, முன்னாள் தலைவர் நயினார் நாகேந்திரன் சரி, எல்லோரும் ஆன்மீகத்தை மையம் கொண்டு தான் பயணிக்க முடியும். ஆன்மீகம் இல்லாவிட்டால் எதுவுமே நீங்கள் வந்து செயல்பட செயல்பட முடியாது. இந்த மாநாட்டின் நோக்கம் முருக பக்தர்கள் ஒருங்கிணைய வேண்டும், கலாச்சாரம் காக்க வேண்டும், பக்தர்கள் ஒருங்கிணைய வேண்டும். குடும்பத்தோடு வீடு வீடாக குடும்ப குடும்பமாக நீங்கள் வந்து அங்கே இன்றைய இன்னைக்குள்ள இளைய தலைமுறைகள் ஆன்மீகம் வந்து ஒரு பாதையான ஒரு மாதிரியான பாதைகள் செல்கின்றது. முருகனுடைய முருகனுடைய வரலாற்றுகள் எல்லா வரலாறும் அங்கே ஸ்டால் போடுறாங்க, பெரிய அருங்காட்சியகம் கொஞ்சம் நடத்த போகிறாங்க. ஆகவே முருகன் மாநாட்டுக்கு ஒவ்வொருத்தரும் குடும்பமாக குடும்பமாக நீங்கள் வரணும் வரணும். இதுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் கிடையாது. இன்றைக்கி நீங்கள் ஓட்டு யாருக்குள்ளும் போடுங்கங்க. ramasrinivasan கூட என்ன சொல்லுவார், எல்லா கட்சிக்கும் பாருங்க, ஆனால் அரசு அரசியலில் நீங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனால் உங்களுடைய மதத்தின் அடையாளத்தை நீங்கள் மாற்ற முடியாது. ஆகவே தமிழக அரசுக்கும் மக்களுக்கும் ஒற்றுமையான ஒரு நிலைப்பாடு மட்டுமல்ல, இந்த தமிழக அரசு ஹிந்து மதத்தை விரோதமாக செயல்படுகின்றது, ஹிந்து சமயத்துக்கு விரோதமாக செயல்படுகின்றது. ஹிந்து ஆலயங்களை வைத்துக்கொண்டு உண்டியல் ஒன்றே குறியாக இருந்து கொண்டு ஹிந்து ஆலயத்தினுடைய சனா சனாதன நெறிமுறைக்கு எதிராக செயல்படுகின்றது. ஆகவே அத்தகைய கொள் அத்தகைய பிரச்சனையிலிருந்து மீண்டெடுக்க ஹிந்து மதத்தை காக்கவே இந்த ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெறக்கூடிய முருகன் மாநாட்டிற்கு தமிழகத்தில் உள்ள எல்லா மக்களும் திரளாக வரு வருகை தருவார்கள். வெளிநாட்டில் உள்ள தமிழ் முருகனுடைய மெய்யன்பர்களும் வர உள்ளார்கள். ஆகவே இந்த முருகன் மாநாட்டில் நீங்களும் கலந்து கொள்ளுங்கள், நானும் கலந்து கொள்கிறோம். தயாராகுங்கள். மதுரையில் இருபத்தி ரெண்டாம் தேதி சந்திப்போம்.